எடுக்காதீங்க, சரிங்களா? ஃபர்ஸ்ட் ரோட செக் பண்ணுங்க, ஏதாவது பைக் வருதா, இல்ல கார் வருதா, இல்ல சைக்கிள் யாராவது வராங்களான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் பாலை போய் எடுக்கணும். இந்த மாதிரி யாருக்காவது அடிபட்டிருக்கா? நான் இந்த மாதிரி விளையாடும் போது பால் போயிடுச்சு மேம், நான் எடுத்தேன், என்ன ஒருத்தர் இடிச்சிட்டாங்க, அந்த மாதிரி யாருக்கும் நடக்கல? ஓகே, சூப்பர். அப்படின்னா எல்லாத்துக்கும் ஒரு கிளாப் பண்ணிக்கலாமா? ஒன் டூ த்ரீ சொல்லுவேன். சொன்னதுக்கு அப்புறம் ஒருத்தரை நான் கூப்பிடுவேன். உங்கள்கிட்ட இருக்க வேர்டை நீங்க பார்த்துட்டு நீங்க வந்து இங்க வைக்கணும், ஓகேவா? ஒவ்வொருத்தரா வரணும், சரிங்களா? ரெடியா? எல்லாரும் இப்ப கண்ணுக்கு மூடுங்க. கண்ணை மூடினாதான் தருவேன், கண்ணை திறக்க கூடாது, ஓகேவா? நான் சொல்ல பாதுகாப்பா இருக்க. சூப்பர். எல்லாத்துக்கும் ஒரு கிளாப் பண்ணலாமா? ஏன்னா இப்ப இந்த அக்கா கீழே விழுந்தா எங்களுக்கு கையில அடிபடுமா? படாது. அதே மாதிரி இங்க பாத்தீங்களா, ஹேண்ட்ல கிளவுஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. ஏன்னா நம்ம கீழே விழுந்தாலும் ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணுவோம்? கையை தானே மூடுவோம். இப்ப இதுல பாத்தீங்கன்னா இந்த இடத்துல பேடெல்லாம் கொடுத்துருப்பாங்க. அப்ப என்ன ஆகாதுன்னா அடிபடாது, சரியா? அதே மாதிரி முட்டிக்கு போட்டிருக்காங்க பாத்தீங்களா, கீழே விழுந்தாலும் முட்டியில அடிபடாது, சரிங்களா? அதுக்காக தான் இதை போட சொல்றோம், சரியா? இது என்னன்னு தெரியுதா?
கைனிஷ்கா கைனிஷ்கா கேட்சப்பை கொடுங்க, கேட்சப்பை கொடுங்க, கொடுங்க.
சைக்கிளுக்கு போற ஹெல்மெட், சரிங்களா?
அது ஏன் அதை சொருகி வச்சுருக்கீங்க?
ஹெல்மெட், இந்த ஹெல்மெட் போட்டு இல்லாம அந்த அக்காவுக்கு பாத்தீங்களா கரெக்டா இருக்கா? கட் பண்ணுங்க அந்த ரெட் பட்டன் அழுத்தி, ரெட் பட்டன் அழுத்தி இந்த மாதிரி போட்டு விடணும், சரிங்களா? இங்க பாருங்க, இப்படி நம்ம சைக்கிள் ஓட்ட வரலாமா? அம்மா கீழே வந்துருங்க. ஆனா இன்னொரு சைக்கிள்
அப்படியே போயிட்டு
தேர்ட்டி ஒன் ஜஸ்ட் மிஸ் த்ரீ போட்டுருந்தா ஸ்னைப்பு. ஃபாஸ்டா போட்டீங்கன்னா நிறைய நம்பர் வரும், ஸ்லோவா போட்டீங்கன்னா ஸ்லோவாவே போகும். டுவெண்ட்டி சிக்ஸ் டுவெண்ட்டி நைன்ல வைமா. நீ போட்டியாடா?
டுவெண்ட்டி நைன் வைங்க. இங்க இருக்க யோகிஷா.
ஆ ஓகே,
யோகிஷா எங்க வெறும் காலோட இருக்கீங்க?
மாலை போட்டு.